ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதயம் மந்த்ரா கடவுண்ட பேக் ஒரு மாசம் முடிச்சுக்கணும் அத்தனை சமயம் முடிச்சு விடலாம் இதயம் மந்த்ரா முதலமை நேற்று முதலமைச்சர் போகும் பொழுது பந்தல்கடி தாழ்வாயில வந்து துணியை போட்டு மறச்சிருக்கிறாங்க அதுக்கப்புறம் இரவு போய் முதலமைச்சர் ஆகி போயிருக்காரு அதை எப்படி பார்த்தீங்கன்னா அதிகாரிகள் தரப்புல அவர் வந்து மட்டும் செய்யப்படுவா இதுதான் திராவிட மாடல் அரசு எப்படின்னு கேட்டிங்கன்னா முதலமைச்சருக்கு என் நாட்டில் என்ன நடக்குதுனே தெரியல அவர் அதிகாரிகள் அவர் மறைக்கிறார்கள் முதலமைச்சர் கூட செய்யணும்னு என்ன இருந்தால் அதிகார்கள் வந்து அதை மரணிச்சு நாட்டில் என்ன நடைபெறுகிறது என்பதே முதலமைச்சருடைய கவனத்துக்கு எடுத்துக்கிறது அது மட்டும் இல்லை இதெல்லாம் சுத்தப்படுத்தி விட்டு போயிருந்தால் ரொம்ப நல்லா இருந்துருக்கும் முதலமைச்சர்கள் டெல்லியில் போய் பிரைம் மினிஸ்டரில் கேட்குறாங்க ராமராஜர் யார் சுத்த போனதும் வைகை யார் சுத்தம் போனதும் அப்படின்னு இவங்களே இருந்தாலும் சுத்தப்படுத்திட்டு அந்த சாக்கடை எல்லாம் சுத்தப்படுத்தினா மக்களுக்கு அது மிக நன்மையானதாக இருந்திருக்கும் இதுதான் திராவிட மாடலுடைய அரசு

அவங்க அவரவர்களுக்கு அவருடைய தாய்மொழி ரொம்ப முக்கியம் அதனால எந்த மொழி பெரியது என்று நம்ம சொல்ல கருத்து சொல்ல முடியாது அவருடைய தாய்மொழி நமக்கு முக்கியம் அதுதான் நம்ம சொல்லணுமே தவிர அது அது மட்டும் இல்லாமல் கமல்ஹாசன் அவர்கள் வந்து கட்டிடத்தை பூர்வீகமாக கொண்ட ஒரு முதலமைச்சராக பிரச்சனை வந்து சொன்னாங்க ஆனால் அந்த முதலமைச்சர் ஒரு படப்பிடிப்புக்காக போகும்போது எல்லாரும் அங்கிருந்து சொன்னாங்க தமிழ் கன்னடம் வாழ்க அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அதுக்குள்ள அம்மா என்ன சொன்னாங்கன்னா தமிழ் வாழ்க அப்படின்னு சொல்லி தைரியமாக சொல்லிட்டு வந்தாங்க ஆனால் அது குறை சொல்லியிருந்த கமலவாசம் வந்து அவருடைய நிலையிலிருந்து மாறி ராஜ்சபா சீட்டுக்காக இன்னைக்கு

அதுக்கு ஒரு விஜய் சொல்கிறது உண்மைதான் எட்டி கொஞ்சம் பணம் கொடுப்பாங்க ஆனால் நாட்டில் நல்லாட்சி வேணுங்கிறதுனால மக்களை வந்து இதெல்லாம் சீர்குடி பார்த்து வரக்கூடிய தேர்தலில் யாருக்கு வாக்கெடுப்பால் நல்லா இருந்து பார்த்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிப்ப வேண்டும் என கேட்க ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் வந்து ஜூன் இருபத்ரெண்டாம் தேதி மதுரையில் முருகன் தலைவர் மாநாடு அதான் அந்த மாநாட்டில் வந்து உத்தரப்பிரதேச மாநில முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் அவர்களும் ஆந்திர தலைவர் அமைச்சர் பவன் கல்யாண் அவர்களும் அதில் கலந்து கொள்ள கலந்து கொள்கிறார்கள் அனைவரும் அதில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் அன்போடு நான் இல்லை அது அவருடைய உட்பட்ட அதை பற்றி நம்ம கருத்து சொல்ல முடியாது